அவர்கள் எப்படி உள்நுழைந்தார்கள்?
நாங்கள் இன்னும் விசாரித்து வருகிறோம். ஒரு பயனர் கணக்கை அணுகிய பிறகு, தாக்குதலாளர்கள் சிறப்பு சான்றுகளை தேடிச் சுற்றி, அவை கிடைக்கும் வரை பக்கமாக நகர்ந்தார்கள்.
நிர்வாகி கணக்குகளா? Privileged Access Management PAM தீர்வில் நாங்கள் பெரிதும் முதலீடு செய்தோம். அது நம்பகமானது என்றுதானே கூறினீர்கள்?
பெரும்பாலான நிர்வாக மட்ட கணக்குகள் சுமார் தொண்ணூறு சதவீதம் இல் உள்ளன. கடைசி பத்து சதவீதம்தான் மிகவும் கடினம். அதில் அனைத்து சர்வீஸ் அக்கவுண்ட்களும் அடங்கும்.
நினைவூட்டுங்கள், அந்த சர்வீஸ் அக்கவுண்ட்களை க்கு நகர்த்தி அவற்றின் கடவுச்சொற்களை தானாக வர்த்திக்க முடியாதது ஏன்?
முடியும், ஆனால் கடினம். சர்வீஸ் அக்கவுண்ட்கள் தானியங்கி, மனிதர் அல்லாத உள்நுழைவுகள், சாஃப்ட்வேர் மற்றும் சாதனங்கள் பயன்படுத்துவதற்கு. மேலும் அவை எங்கும் இருக்கின்றன. எங்கள் காப்புப்பிரதி தளம் ஒவ்வொரு சர்வரிலும் லேப்டாப்பிலும் இணைவதற்கு ஒன்றை தேவைப்படுகிறது. பிரிண்டர்கள் ஃபெர்ம்வேர் புதுப்பிப்புக்கு அவை பயன்படுத்தப்படுகின்றன. சான்று பயிலை பதிவு, ஆக்டிவ் ஐ வினவுகிற பயன்பாடுகள், தரவுத்தளங்களை இயக்க திட்டமிட்ட பணிகள், இதெல்லாமும் ஒரு சர்வீஸ் அக்கவுண்டின் மீதுதான் சார்ந்துள்ளன.
புரிகிறது. ஆனால் தாக்குதலாளர்கள் இவ்வளவு உயர்ந்த உரிமைகள் உள்ள சர்வீஸ் அக்கவுண்டை எப்படி கண்டுபிடித்தார்கள்? அது கொண்டு ஏன் முழு நிறுவனத்திலும் உள்நுழைய முடிந்தது?
இரண்டு விஷயங்கள். முதலில், ஸ்கிரிப்ட்கள் மற்றும் திட்டமிட்ட பணிகளுக்கு உயர்ந்த உரிமைகள் தேவைப்படுவதால் அவை இருக்கின்றன. கணக்கு பயன்படுத்தும் சர்வர்களுக்கு மட்டும், உதாரணமாக தரவுத்தள சர்வர்கள், அணுகல் இருக்க வேண்டும், பிரிண்ட் சர்வர் அல்லது பயனர் லேப்டாப்புகள் என விரிவாக அல்ல. இரண்டாவது, அணுகலை கட்டுப்படுத்துவதற்கு உண்மையான முயற்சி தேவைப்படுகிறது. வழங்கும் குழுக்களுக்கு கடும் காலக்கெடுகள் இருப்பதால் அதிக உரிமை வழங்கி பின்னர் சரிசெய்வதே பாதுகாப்பான தேர்வாகிறது. இதை எங்கள் ஆதரிக்கும் செயலிகளின் எண்ணிக்கையிலும் பராமரிக்க வேண்டிய, புதுப்பிக்க வேண்டிய தயாரிப்புகளின் எண்ணிக்கையிலும் பெருக்குங்கள். உடனே நூற்றுக்கணக்கான சர்வீஸ் அக்கவுண்டுகள் உருவாகிவிடும். அவற்றில் எத்தனை பேருக்கு அதிக உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கும் என சிந்தியுங்கள்.
தாக்குதலாளர்கள் ஒருவரை மட்டும் கண்டுபிடித்தால் போதும்.
அத்தனைதான். அவர்கள் ஒன்றை கைப்பற்றி, அதை மற்றொன்றை கண்டுபிடிக்க பயன்படுத்தி, இவ்வாறு முக்கிய அமைப்புகளை எட்டும் வரை தொடர்வார்கள். அப்போதுதான் ஆட்டம் முடியும்.
முக்கிய பணிகளுக்காக நிர்வாகிகள் இணைய சிறப்பு ஜம்ப் சர்வர்களை நாம் ஏற்கனவே வெளியிடியிருக்கிறோமே.
ஆமாம், செய்தோம். அது அப்போது ஒரு சிறந்த தீர்வு. பதினைந்து ஆண்டுகள் முன்பு. தாக்குதலாளர்கள் மேம்பட்டனர், ஆனால் நாமோ வேகமாக தொடரவில்லை.
பாதுகாப்பு பட்ஜெட்டை கள் வருடமும் உயர்த்தியுள்ளோம். இருப்பினும் நாம் பின்னடையா? குழு என்ன பரிந்துரைக்கிறது?
அது உங்கள் இரண்டாவது கேள்விக்கு வருகிறது. தாக்குதலாளர்களின் உள்நுழைவுகள் ஏன் தடுக்கப்படவில்லை?
User and Entity Behavior Analytics U B A தீர்வை நினைவிற்கொள்ளுங்கள், நாம் பரிந்துரைத்ததாக.
சரி. சாதாரண பயன்பாடு முறைகளை கற்றுக்கொண்டு விதிவிலக்குகளை எச்சரிக்கும் யுபா தயாரிப்பு.
அதுதான். வேலை செய்ய வேண்டாத இரவு நேரத்தில் தாக்குதலாளர்கள் இணைந்தனர். யூபா அதை கண்டுபிடித்திருக்கும், ஆனால் அது இன்னும் நிலைநிறுத்தப்படவில்லை.
வாரியம் வை ஒப்பிட்டால் போதுமா?
இல்லை. எதிரிகள் சிறப்பு அணுகலைப் பெற்ற பிறகு சமயோசிதமாக கலந்து, முறைமைகளைக் கற்று, சந்தேகத்தை தவிர்க்க முடியும். வையே ஏமாற்றிவிடும்.
மேலும் யுபா தானே தரவு சேகரிக்க சர்வீஸ் அக்கவுண்டுகளை பயன்படுத்துகிறது.
அப்படித்தான் சரி. யூபா பாதுகாப்பின் ஓர் அடுக்கு மட்டுமே. அது அவசியம், ஆனால் மேலதிக அடுக்குகளும் தேவை.
நீங்கள் நன்கு அறிவீர்கள், நமது வளங்கள் குறைவு. இந்த தயாரிப்பை நிறுவினால் வேறு ஒரு பணியில் தாமதம் வரும். இந்த உடன் வரையறுக்கப்பட்ட வளங்களில் ஒரே ஒரு நடவடிக்கை எது மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தப் போகிறது, மேலும் அதிக உரிமை கொண்ட கணக்குகளின் ஆபத்தை அதிகம் குறைக்கும்?
நாங்கள் தற்போது சோதித்து வருவது ஒன்று இருக்கிறது. இப்போதைக்கு பாதுகாப்பு குழு உள்ளேயே. இதை மைக்ரோசாஃப்ட் சுமார் ஒரு தசாப்தமாக பரிந்துரை செய்து வருகிறது, பிரிவிலேஜ்ட் ஆக்சஸ் ஒர்க்ஸ்டேஷன் அல்லது பா. பாதுகாப்பு முதிர்ச்சி இயக்கத்தில் மேல்புறத்தில் உள்ள நிறுவனங்கள் இதை பயன்படுத்துகின்றன.
பழைய பாஸ்டியன் ஹோஸ்ட்களை விட போ எப்படி வேறுபடுகிறது?
தனிமைப்படுத்தல். கு தூரமாக இருந்து இணைய முடியாது, விசைப்பலகை முன் உட்கார வேண்டும்தான். அந்த உடற் தடுப்பு பிணையம் மூலம் அணுகும் தாக்குதலாளர்களை உள்நுழைவதை தடுக்கும். அவர்கள் பல கட்டுப்பாடுகளை அகற்றி உடல் அருகில் இருக்க வேண்டும்.
சோதனையை மெதுவாக்குவது என்ன?
களை நிர்பந்திப்பது ஒவ்வொரு நிர்வாகியையும் சர்வீர் டெஸ்க், சர்வர், பிணையம், செயலி என அனைத்தையும் பாதிக்கும். நாங்கள் கட்டியெடுத்த நல்லுறவை கலைக்காது இருக்க ஒப்புதலை பெற வேண்டும்.
இந்த சம்பவத்தின் விளக்கமான பக்கம் என்னவெனில், வாரியம் கவனமாக கேட்கும். மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கு நம் திட்டம் உறுதி செய்தால் அவர்கள் ஆதரிப்பார்கள்.
உத்தரவாதம் எதுவும் இல்லை, ஆனால் கள் எந்தத் தாக்குதலாளருக்கும் செலவை கணிசமாக உயர்த்தும் என்பது ஸ்பஷ்டம்.
சரி. இதை எனக்கு விடுங்கள்.
இந்த உரையாடல் உங்களுக்கு பரிச்சயமாக தோன்றுகிறதா? சிஐஓ மற்றும் சிசோ இடையிலான நெருக்கமான உரையாடலாக, அல்லது சிசோ மற்றும் பாதுகாப்பு செயல்பாட்டு இயக்குனர் இடையே, அல்லது இன்சிடென்ட் ரெஸ்பான்ஸ் மேலாளருடன் நடக்கும் உரையாடலாக நினைத்துக் கொள்ளுங்கள். நன்றாக வரையறுக்கப்பட்ட இன்சிடென்ட் ரெஸ்பான்ஸ் திட்டம் உள்ளது. அதன்படி ஆண்டுக்கு குறைந்தபட்சம் இருமுறை பயிற்சி நடத்த முடிகிறது என்றால், பாதுகாப்பு சம்பவம் நடந்தால் பல்வேறு பங்கேற்பாளர்கள் ஏற்கனவே தங்களின் பங்குகளை அறிவார்கள். இன்சிடென்ட் ரெஸ்பான்ஸ் குழு சம்பவத்தின் பரப்பளவை நிர்ணயிக்கும். மீதமுள்ள பாதுகாப்பு மற்றும் ஐடி குழுக்கள் தாக்கத்தை கட்டுப்படுத்த, சேவைகள் மீண்டும் இயங்க, வணிகம் குறைந்த நேரத்தில் செயல்பட எல்லாம் செய்கின்றனர்.
சம்பவம் குறித்து தொடர்ச்சியாக புதுப்பிப்புகளை பெறுவதோடு நேரடியாக ஈடுபடும் ஒரு வாரியம் மேலும் விரிவான பார்வையில் ஆர்வம் காட்டும். எதிர்காலத்தில் இதுபோன்ற பிரச்சினைகளை எப்படி தடுக்கப் போகிறோம்? அதைத் தடுக்க முடிய இருந்த படிகள் எவை? அவற்றைத் தடுப்பது மட்டுமே கண்டிப்பாக இருந்த காரணிகள் என்ன? அந்த இடையூறுகளை நீக்க நாம் என்ன செய்யலாம்? இவ்வாறான சவால்களை எதிர்காலத்தில் எதிர்கொள்ள நிறுவனத்திற்கு சிறந்த வாய்ப்பு அளிக்க பாதுகாப்பு உத்தரவை இது எப்படி வழிநடத்தும்? நாம் கேட்ட உரையாடல் உயர் ஆபத்துள்ள கணக்குகளை பாதுகாக்கும் திட்டத்தின் இரண்டாம் பகுதியை மட்டுமே அணுகுகிறது. முதல் பகுதி உங்கள் சூழலில் உள்ள அனைத்து கணக்குகளையும் அவற்றின் நோக்கம், இன்னும் பயன்படுத்தப்படுகிறதா, கடவுச்சொல் கடைசியாக மாற்றப்பட்ட நேரம், அளிக்கப்பட்ட அணுகல் மட்டம் போன்ற தகவல்களையும் மற்ற சாதாரண கேள்விகளையும் பட்டியலிடுவதை உள்ளடக்கம். உதாரணமாக, உங்கள் சூழலில் டொமைன் அட்மின் அனுமதியுடன் சர்வீஸ் அக்கவுண்டுகள் உள்ளனவா? இதே போன்ற அனுமதியைக் கொண்டவை எத்தனை? பிரிவிலேஜ்ட் உறவுகளை புரிந்துகொள்ள பிளட்ஹவுண்ட் போன்ற கருவியை இயக்கியுள்ளீர்களா? அவற்றை குறைத்திருக்கிறீர்களா? இந்த பணியை உங்கள் குழுவே மேற்கொள்ள முடியுமா? அல்லது வெளிப்புற நிறுவ புத்தாண்டை வேண்டுமா? இதை முன்னேற்றத் தொடங்குவதற்கு முன் முடிக்க வேண்டிய மற்ற உயரகத்து பாதுகாப்பு திட்டங்கள் எது? இவை ஒவ்வொன்றும் ஆபத்தை எவ்வாறு குறைக்கின்றன என்பதை ஒப்பீடு செய்தால் என்ன தெரியும்? இவ்வளவுதான். இதுவே நான்காவது பகுதி. நான் வஃபா டாரியோ இச்சாதினியா. இந்த அத்தியாயத்தின் கதை சொல்வதைக் கேட்டுப் பெற்ற மகிழ்ச்சியைப் போல உங்களுக்கும் இவ்வளவும் பிடித்திருக்குமென நம்புகிறேன். NEST Radio என்பது பல மொழிகளில் உருவாக்கிய குரல் மூலம் சைபர் பாதுகாப்பு கதைகளையும் விவாதங்களையும் பகிரும் முயற்சி. நீங்கள் விரும்பும் கதைகளுக்கோ அல்லது மேலும் ஆராய வேண்டிய கேள்விகளுக்கோ NEST Radio செய்திடுங்கள். இந்த உள்ளடக்கம் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களிடம் பகிருங்கள். மேலும் நினைவில் வையுங்கள், எப்போதும் ஆர்வமாக இருங்கள்.